என் அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் ஈஸ்வரி சமையலறைக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல அட்டகாசமான சுவையில் செம்மையாக ஒரு கிரேவி செய்ய போகிறோங்க. இந்த கிரேவி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம சோயா உருண்டை வச்சு நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு கிரேவி செய்ய போகிறோங்க. இந்த கிரேவி வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதம், சப்பாத்தி, நம்ம இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்ற மாதிரி அந்த மெத்தடில் நம்ம செய்ய போகிறோங்க. நான் வந்து மினி சோயா உருண்டை வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்து இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு வச்சுட்டேங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி வரட்டுங்க. அடுத்து நம்ம கிரேவிக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயங்க, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். மூணு வரமிளகாய் சேர்த்திக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, அரை ஸ்பூன் கசகசா, ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை. இது நல்லா வதங்கட்டுங்க. நமக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே வதங்கிடுச்சுங்க. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாங்க. ரெண்டு, மூணு. இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. க ஒரு நிமிஷம் இருந்துச்சுன்னா போதுமானது. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இது நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. நம்ம சோயா உருண்டைகள் எல்லாமே வந்து நம்ம சுடு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ரெண்டு டைம் பச்சை தண்ணி விட்டு நல்லா கழுவி இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், சோயாவுக்கு தேவையான உப்பு, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். இது வந்து நல்லா கலந்து வச்சிடலாங்க. இந்த உப்பு காரம் இதெல்லாமே வந்து நல்லா சோயாவில் ஊறி நல்லா பிடிக்கும். நம்ம சாப்பிடும்போது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது கலந்தாச்சுங்க. இது இருக்கட்டும். வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்புக்கு வந்து அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சோம்பு பட்டை எல்லாமே பொரிஞ்சிடுச்சுங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த பச்சை வாசம் போக வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம கலந்து வச்சுருக்கிற சோயா உருண்டைகளை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. அதாவது ஒரு மூடி போட்டு வச்சுட்டு இடையில இடையில எடுத்து நான் நல்லா கலந்து விட்டுருந்தேங்க. இப்போ நல்லாவே பார்த்தீங்கன்னா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம சோயாவில் வந்து உப்பு சேர்த்திருக்கிறோங்க. அதனால் இந்த குழம்புக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாம். பத்தலைனா கூட திருப்பி சேர்த்திக்கலாங்க. நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேங்க, கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே ஒரு மூணு முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சோயா கிரேவி வந்து நல்லாவே கொதிச்சு வந்துட்டுருக்குங்க. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் முந்திரி பேஸ்ட்டு வந்து சேர்த்திக்கலாம். சாறு கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கலந்துட்டோம். இந்த டைமில் நம்ம உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் அடுப்பை வந்து மீடியமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இடையில இடையில எடுத்து நம்ம புரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா ஏழு நிமிஷம் இந்த கிரேவி வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டேங்க. நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இடையில ஒரு ரெண்டு மூணு டைம் நான் வந்து எடுத்து கலந்து விட்டேங்க. நம்மளுக்கு செம்மையாக வந்திருக்குங்க. நம்மளோட கிரேவி வந்து டேஸ்ட் வந்து வேறு லெவலுங்க. பார்த்தீங்களா? அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மல்லி இலைகள் தூவி அப்படியே நம்ம எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான்.
நம்மளுடைய சோயா கிரேவி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த கிரேவி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.